கூமாப்பட்டி ஜெயம் கோஸ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன். சாட்டை வலைதளம் என்ற பெயரில் பிழைப்பு நடத்தும் ஜாதி வெறியர் சாட்டை துரைமுருகன் அவர்களே, உங்கள் பிழைப்புக்காக ஜா- ஜாதியையும் நாம் தமிழர் கட்சியையும் இ- இ- இழிநிலைப்படுத்தும் சாட்டை அவர்களே, தேவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பகையை மறந்து ஒன்றிணைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும் தருணத்தில் பழைய குப்பையை கிளறுவதோ உங்கள் பிழைப்புக்காக ஜாதி வெறியையும் நாம் தமிழர் இளைஞர்களையும் மத்தியில் வன்மத்தை பரப்பும் சாட்டை துரைமுருகன் மீது அண்ணன் சீமான் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? சீமான் அண்ணன் நடவடிக்கை எடுக்க பயப்படுகிறார். ஆகவே தமிழகத்தில் ஐயா பசும்பொன் த இம்மானுவேல் சேகரன் பழைய சமயங்களை பேசுவது ஜாதி மகளை உருவாக்க காரணமாக செயல்படும் சாட்டை துரைமுருகன் கைது செய்ய வேண்டும். வ- வன்மத்தை விதைக்கும் சாட்டை வலைதளத்தையும் முடக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தேவேந்திர சமூகம் உழைக்கும் சமூகம், மற்றவர்களிடம் சாட்டை துரைமுருகன் போல் கையேந்த மாட்டார்கள். நீங்கள் தேவேந்திர சமூகத்திற்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தானமாக எழுதி கொடுத்த இடத்தை திரும்ப தர்ம பரிஸ்தாபன ஸ்தாபனத்திற்கு திரும்ப பெற்றதாக வரலாறு இருக்கும் பொழுது தெய்வேந்திர சமூகத்திற்கு கொடுத்ததாக மீண்டும் மீண்டும் பழைய சம்பவங்களை பேசி ச- வன்மத்தை பரப்பாமல் ப- பரப்பும் சாட்டை துரைமுருகன் மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இல்லையெனில் போரா சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக போராட்டம்.